பல நாளாக இது முள்ளு தான் இருக்குதா என்னன்னு தெரில.
டேய் முள் இங்கெல்லாம் முள் கிடையாதுடா. ஆஹா,
ஒரு ஜிலேபி தான், ஒரு ஜிலேபி தான் இருக்குது. சைஸ் ஒரு ஜிலேபி தான், ரெண்டு குட்டி மூணு நாலு ஜிலேபி இருக்குது. இங்கே அடிக்கலாம். ஆனால் மீன் இருக்கானே இங்கே முள்ளு தான் கிடப்பு.
முள் அங்கே முள்
கூட மாட்டிக்கிட்டா என்னன்னு தெரில. வருதா வலை மாட்டிக்குமா?
இல்லை, இவ்வளோ தூரம்லாம் முள் கிடையாது.
நைஸாக வருது வலை.
அதான் இவ்வளோ தூரம்லாம் முள் கிடையாது, அந்த ஓரம் தான் முள்.
தெரியல.
ம் இன்னும் இந்த மாதிரி நாலு மீன் தான் போதுமே.
மீன் எப்படி தெளிவாக இருக்குது பாரு மீனை பளிச்சுன்னு. சரி, மீன் எப்படி தெளிவாக இருக்குது பாருங்க, பளிச்சுன்னு. சரியான மீன்டா இப்போ மக்கள், சரியான மீன். என்ன இப்போ இங்கே போட்டதுலேயே இங்கே போட்டதுலேயே இப்போ தான் தரமாக மீன் மாட்டிக்குது. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நாங்கள் வலை போட்டுருக்கோம் இந்த இந்த ஏரியில். கிட்டத்தட்ட பத்து மீன் எல்லாமே சைஸான மீன் பாருங்க, நல்லா சைஸான மீன் எல்லாமே.
ஃபுல்லாக சைஸான மீன். இது வரைக்கும் பிடிச்சதுலேயே எல்லாம் நல்லா சைஸ் சைஸான மீன் தான். இப்போ தான் மீன் பிடிக்குது. விசிறு வேலைக்கே ஒரு மதிப்பு இப்போ தான் கொஞ்சம் தெம்பாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் நான் ரெண்டு மீன் மூணு மீன் அது மாதிரி தான் வந்து ஒரே ஒரு ரோகு மாட்டிக்குது. இப்போ தான் வலை நல்லா மாட்டிக்குது. ஸோ அது வந்து ஏன்னா மீன் மாட்டல அப்படின்ட்டு வலை போடுறத வீடியோ எடுக்க போகிறேன். நானே கி கிட்டே வந்து வந்து பார்த்தா நிறைய மீன் இருக்குதுன்னு. அதனால தான் இந்த வீடியோ வந்து பாதியில் வரும். ஸோ தவறாக எடுத்துக்காதீங்க. அடுத்த வீடியோவில் வந்து நல்லா மீன் மீன் மசாலா ஃபுல் லென்த்தாக போடுறேன். ம் ஓகே ரைட்டு. பார்த்தீங்கன்னா ஒரே சாணி கண்டை மாட்டிருக்குது. சாணி கண்டை கூட சூப்பராக இருக்கும் மீன். எத்தனை மீன் மாட்டுதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மீன். பன்னெண்டு மீன் மாட்டிக்குது இந்த வலையில். ஸோ நம்ம வந்து மீன் நிறைய பிடிக்கிறது நமக்கு வந்து புதுசு இல்லை. இன்றைக்கி இது வந்து புதுசு. ஏன்னா இவ்வளோ மீன் ஏன்னா ரொம்ப தேவை. இப்போ தான் கொஞ்சம் மீன் பிடிக்கிறது கொஞ்சம் அர்த்தமாகிற மாதிரி இதை இப்போ தான் கொஞ்சம் தெம்பாக இருந்த மாதிரி இல்லை. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு ரொம்ப நேரமாக. ஏன்டா இந்த வலையை எடுத்துன்னு வந்து ஆயிடுச்சு அந்த மாதிரி வெறுப்பாயிடுச்சு. ஸோ இவ்வளோ மீன் மாட்டிக்குது. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.